Spotlight நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் விஜய் சௌமியா. தொடர்ந்து எங்க பார்த்தாலும் ஹெச்எம்பிவி ஹெச்எம்பிவி ஹெச்எம்பிவின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு பயத்தை உண்டாக்கக்கூடிய விஷயம் தான் இருக்குது. ஏன்னா சைனால இருந்து ஒரு வைரஸ் வந்ததுனாலே எல்லாரும் நம்ம தான் பார்த்தோமே, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி உலகமே ஸ்தம்பித்து போயிருந்ததே, இதுவும் அந்த மாதிரி ஏதாவது ஒரு புது வைரஸை கண்டுபிடிச்சிட்டாங்க போல இருக்கு, அங்க இருந்து இது ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரியான பேச்சுக்கள் நிறைய அடிப்படுது. முதல்ல ஹெச்எம்பிவி அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹியூமன் மெட்டோ நிமோனியா வைரஸ். ஸோ இது வந்து இப்பதான் புதுசா வந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது. கிட்டத்தட்ட இருநூறு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த வைரஸ் இருந்திருக்கு. ஆனா அப்ப எப்படி இருந்ததுன்னா, இது வந்து ஒரு பறவைங்க அப்புறமா மிருகங்கத்துக்கிட்ட மட்டும்தான் இந்த வைரஸ் பரவி இருந்தது. முக்கியமா பறவைங்க கிட்ட இருந்து தான் அப்படியே பரவ ஆரம்பிச்சது. வெறும் பறவைகளுக்குள்ள மட்டும்தான் இது வந்து தொற்று மாதிரி பரவி அதனால ஒரு இனமே கூட அழிஞ்சு போச்சுன்றதெல்லாம் கூட இருக்குது. அதாவது பறவைகளே பல வெரைட்டிஸ் எல்லாம் இருக்கிறாங்களா, கேட்டகரிஸ் அதெல்லாம். அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா மிருகங்களுக்கு வர ஆரம்பிச்சது. அதோட சேர்த்து ரொம்ப காலத்துக்கு இது வந்து வெறும் அனிமல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது மிருகங்கள், பேர்ட்ஸ் இந்த மாதிரி மட்டும்தான் இந்த ஹெச்எம்பிவி அப்படின்ற வைரஸ் வந்து தாக்கப்படும் அப்படின்றது ஆரம்பத்துல வந்து நினைச்சிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துல தான் வந்து கொஞ்சம் நிறைய பேருக்கு, மனிதர்களுக்கு நிறைய பேர் கொஞ்சம் வந்து கோல்டுனாலையும் இந்த சோர் த்ரோட்னாலையும் முக்கியமா மூச்சு விட முடியாம அவங்க வந்து பாதிப்படையும் போது அப்போ செக் பண்ணி பார்த்து அதுல இன்டீரியரா அதெல்லாம் டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது இது வந்து ஹெச்எம்பிவி வைரஸ் அப்படின்னு அப்பதான் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஓ, இது வந்து மனிதர்களுக்கும் பரவுமா அப்படின்னு. மனிதர்களுக்கும் பரவுமான்றது அதுக்கு முன்னாடி இல்ல, இந்த ரெண்டாயிரத்துல இருந்து தான், அந்த காலகட்டத்துல இருந்து தான் வந்து மனிதர்களுக்கு பரவ ஆரம்பிச்சதுன்னு சொல்லிட்டு அமெரிக்கா அனௌன்ஸ் பண்ண ஆரம்பிச்சது. அவங்களுடைய ஒரு ஆர்டிக்கல்லையே இதை பத்தி சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா இதனுடைய முக்கியமான அதிகப்படியான பரவல் எப்போ இருக்கும்னு பாத்தீங்கன்னா குளிர் காலத்துல. எப்போ எப் இப்ப நம்மளுக்கு குளிர்காலம்னு பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஆல் ஓவர் வேர்ல்டு எல்லாத்துக்குமே வந்துட்டு இந்த நவம்பர், டிசம்பர், ஜான்வரி இந்த சமயம் வந்து நல்ல குளிர்காலம். இந்த சமயத்துல தான் அதிகப்படியான பரவல் வந்து இருக்கும் அப்படின்றது. இது எப்படி பரவுறதுன்னா, நம்மளுடைய மனிதர்கள் கிட்ட இருந்து ஒருத்தவங்க தும்புனாலோ இல்லைன்னா அவங்களுடைய ஆஹ் என்ன சொல்றது, ஏதாவது துளிகள் தும்பும் போது அதுல இருந்து ஸ்ப்ரெட் ஆகுறது, அப்புறமா நீங்க வந்து வேற ஏதாவது அவங்களுடைய ஸ்வெட் படுறதுனால, ஸோ இந்த மாதிரியான டிரான்ஸ்ஃபர்மேஷன் தான் அப்படியே ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பரவ ஆரம்பிக்குது இந்த தொற்று. அண்ட் இது யாருக்கெல்லாம் முதல்ல பாதிப்படையும் அப்படின்னா, முக்கியமா இது வந்து இவங்களுக்கு தான் அவங்களுக்கு தான் சொல்லவே முடியாது. மனிதர்கள், குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இந்த தொற்று பரவும்.
என்ன பரவாம இருக்கும், யாருக்கு பரவாம இருக்கும்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நல்ல ஒரு இம்யூனிட்டி பவர், எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கக்கூடியவங்களுக்கு டக்குன்னு இது வந்து பரவாது அப்படின்னு சொல்றாங்க. அது குழந்தையாவா இருந்தாலும் சரி, பெரியவங்களா இருந்தாலும் சரி, இம்யூனிட்டி பவர் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது எத்தனை நாள் இருக்கும்னா மூணு நாள்ல இருந்து ஆறு நாள் வரைக்கும். சாதாரணமா நம்மளுக்கு வரக்கூடிய கோல்டு மாத்திரை போட்டா ஆறு ஏழே நாள்ல சரியாயிடும்வாங்க, மாத்திரை போடலன்னா ஒரு வாரம் இருக்கும்னு சொல்லுவாங்க. ரெண்டுமே ஒண்ணுதான். ஸோ அதே போலதான் கோல்டு எப்படி வந்து மூணு நாள்ல இருந்து ஆறு நாள் இருக்குமோ அதே போலதான் இந்த ஹெச்எம்பிவியும் வந்து மூணு நாள்ல இருந்து ஆறு நாள் இதனுடைய நார்மலா இருக்கக்கூடிய விஷயம் இருக்குது. ஆனா ஒரு சில பேர் இம்யூனிட்டி பவர் ரொம்ப கம்மியா இருந்து இந்த தொற்றினுடைய தாக்கம் அதிக லெவல்ல இருக்குதுன்னும் போது அடுத்த கட்டமா அவங்களுடைய சுவாச குழாயை பாதிக்கப்படும். ஏன்னா இது வந்து ரெஸ்பிரேட்டரி சிஸ்டத்தை தான் வந்து இது வந்து தாக்குது. அவங்கள ஒருத்தவங்களுக்கு உள்ள போச்சுன்னா கோல்டு, சோர் த்ரோட்டு, த்ரோட்ல இருந்து அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்களோட ரெஸ்பிரேட்டரி சிஸ்டத்தை தான் வந்து பாதிப்படைய வைக்குது. அது ரொம்ப இன்டென்சிவா போகும்போது அதே சமயத்துல உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய எதிர்ப்பு சக்தியும் கம்மியா இருக்கிற பட்சத்துல உங்களுக்கு இப்படி நடக்கும். இதனுடைய உயிர் இழப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இப்போ சைனால நடந்துட்டு இருக்கிறது கிட்டத்தட்ட வந்து ஒரு முந்நூறுல இருந்து நானூறு பேருக்கு மேல அவங்க போய் டெஸ்ட் எடுத்ததுல கன்ஃபார்ம் ஆனதே வந்து ஒன்பது பேருக்கு தான் கன்ஃபார்ம் ஆகியிருக்கு. இந்த கன்ஃபர்மேஷன்ல டு the core extreme லெவல்ல இருக்கிறவங்களே வந்து ஒண்ணு இல்ல ரெண்டு பேர் தான். அதுவே வந்து அவங்க இன்னும் இன்டென்சிவான அந்த கேர்ல தான் இருக்கிறாங்க அப்படின்றது. ஸோ உயிரிழப்புன்றது இல்லாம இருக்காதுன்னு சொல்லல, கண்டிப்பா இருக்கும். ஆனா அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்ன்றதை பொறுத்தும் இருக்கு. இப்போ உங்களுக்கு தொற்று வந்துருச்சுன்னா எப்படி நம்மளை வந்து மத்த இன்னும் உங்களுக்கு தொற்று இருக்குது, அதிகப்படியா நீங்க இன்னும் வெளியில போயிட்டு வரீங்கன்னா உங்களுக்கு வெளியில இருக்கக்கூடிய அந்த டஸ்ட்ல இருந்து அது இன்னும் உங்களுக்கு கஷ்டப்படுத்தும் சுவாசிக்கிறதுக்கு. ஆல்ரெடி உங்களுக்கு ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம் தான் இந்த தொற்றுனால வரப்போகுதுன்னும் போது அது உங்களுக்கு அதிகமாச்சுன்னா அது இன்னும் நீங்களே உங்களை நீங்க வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிறீங்கன்றது. அண்ட் இது இல்லாம எப்பவுமே வந்து கோல்டுக்கு சொல்றது தண்ணி நிறைய குடிக்கணும். ஆனா கோல்டு வந்துச்சுனால நம்மளுக்கு தண்ணி குடிக்கவே பிடிக்காது. இதுல வந்து நீங்க அதிகப்படியா எடுத்துக்கக்கூடிய எந்த ஒரு தொற்றுனாலுமே நீங்க வந்து அதிகப்படியான லிக்விடை வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா அது டைல்யூட், உங்க உடம்புல இருக்கக்கூடியது டைல்யூட் பண்ணும். ஸோ அதே போலதான் ஹெல்தியான காய்கறிகள் வந்து சாப்பிடணுன்றாங்க, நிறைய தண்ணி குடிக்கணுன்றாங்க, ஜூஸ் குடிக்கணுன்றாங்க. ஸோ உங்க உடம்ப வந்து நீங்க எப்பவுமே ஹைட்ரேட் பண்ணிக்கிட்டே இருக்கு இருக்கணும் அப்படின்றது தான் இதுக்கு சொல்லக்கூடியது. அண்ட் இப்போ இது வந்து எல்லாரும் சொல்லியிருக்கிறது கொரோனா எப்படி வந்து பரப்பி விட்டாங்களோ அதே போல நம்ம ஒரு விஷயத்தை தெரியாம ஒரு நாட்டு மேல பழிய போடக்கூடாது. அந்த நாடு தான் பண்ணுச்சா அப்படின்றது நம்மளுக்கு தெரியாது. ஆனா இப்ப அங்க இருக்கக்கூடியவங்க பாதிப்படைஞ்சிருக்கிறாங்கன்றது உண்மைதான். இது வந்து போன வருஷத்தை காட்டிலும் இந்த வருஷம் குறைவுன்னு தான் அவங்க ஆக்சுவலி சொல்றாங்க. ஸோ இது வருஷ வருஷம் இந்த காலகட்டத்துல அங்க இருக்கிறவங்களுக்கு பரவக்கூடிய ஒரு ஃப்ளூ மாதிரி தான் இது, இன்ஃப்ளூயன்சா தான் அப்படின்னு சொல்றாங்க.
அண்ட் அப்படி பார்க்கும்போது போன வருஷத்தை நாங்க கம்பேர் பண்ணோம்னா இந்த வருஷம் பாதிக்கப்பட்டவங்களுடைய அந்த பர்சன்டேஜ் வந்து கம்மியா தான் இருக்குது. இதுக்காக நீங்க வந்து இந்த நாட்டை பழி சொல்றதோ அப்படின்றதெல்லாம் பண்ண வேணான்ட்டு இது எல்லாத்தையும் வந்து ஓவராலா டேக் பண்ணி, அதாவது ரெஸ்பான்சிபிளா இதை எடுத்துக்கிட்டு போறவங்க W H O, World Health Organization. அவங்க தான் எப்படிப்பட்ட ஒரு ஃப்ளூவா இருந்தாலும் சரி, இல்லை என்ன மாதிரியான ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தாலும் ஒரு நாட்டுல பிரச்சனை இருக்குதுன்னா அது அவங்க தான் கேட்டு மற்ற நாட்டுக்காரவங்களுக்கும் அது இன்டிமேட் பண்ணணும். இந்த மாதிரிலாம் நடக்குது, இது வந்து கன்ஃபர்மேஷனா இந்த நாட்டுல தான் பரவி இருக்குதா, இங்க இருந்து தான் ஆரிஜின் ஆயிருக்குதா, இது இல்ல ஆரிஜின் போது வேற அந்த நாடை மட்டும் இல்லாம மெயின் ஆரிஜின் இருக்கும்ல, அந்த வைரஸோ இல்ல பாக்டீரியாவோ ஏதோ ஏதோ ஒரு பாத ப்ராப்ளம்னால வரக்கூடிய எந்த ஒரு டிசீஸா இருந்தாலுமே அதனுடைய ஆரிஜின் எப்படி ஆரம்பிச்சதுன்னு. இப்ப இதுல நம்ம சொன்ன ஆரிஜின் பாத்தீங்கன்னா பறவைகள்கிட்ட இருந்து தான் ஆரம்பிச்சதுதான் ஆரிஜின் அப்படின்னு நம்ம சொல்லணும். சோ இப்படிப்பட்டது இந்த வைரஸ்க்கு மாற்று மருந்து அதை வந்து எல்லாரும் மீண்டுட முடியுமா, இதுக்கான ட்ரீட்மெண்ட் என்ன அப்படின்றத பத்தியும் அவங்க வந்து ஒரு பெரிய ஒரு நம்மளுக்கு கொடுக்கணும். ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து W H O வந்து கொடுக்கணும். அதே போல இந்த நாட்டுல அதிகமா இருக்கிறதுனால அந்த நாட்டுக்கு மத்த நாட்டு மக்கள் போகலாமா, அங்க இருந்து வெளியில வரக்கூடியவங்களை நம்ம நாட்டுல வந்து சேர்க்கலாமா, அதுக்கு ஏதாவது டெஸ்டிங் இருக்குதா? இப்ப எப்படி நம்ம வந்துட்டு கோவிட் சமயத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கோவிட் நைன்டீன் அப்படின்ற ஒரு பிபிடி பிபி கிட் வச்சுட்டு அதுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா டெஸ்ட் அப்படின்ற மாதிரி டிராவல் பண்ணும்போதும் அவங்க அந்த டெஸ்ட் எடுத்திருக்கணும், அங்கிருந்து வரும்போதும் அவங்க டெஸ்ட் எடுத்துட்டு இருக்கணும் அப்படின்றதெல்லாம் இருக்கு பாத்தீங்களா. அந்த மாதிரி ஏதாவது இருக்குதா? ஏன்னா ஸ்வைன் ஃப்ளூ அப்படின்றதும் இதே போலதான் ஒண்ணு பரவுச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஒரு காலகட்டத்துல ஒவ்வொரு பாக்டீரியாவோ இல்லைன்னா ஃபங்கஸோ இல்ல வைரஸோ இதனால வரக்கூடிய டிசீஸ்லாம் வந்து இருந்துட்டு தான் இருக்குது. இதனால வரக்கூடிய ஆக்சுவலி இதெல்லாம் பாத்தீங்கன்னா கண்டிஜினியஸா இருக்கக்கூடிய தொற்று நோயா வந்து பரவக்கூடியதா இருக்குது. அதுல இருந்து இந்த மாதிரி W H O சொல்றதை கேட்டு டிராவல் பண்றவங்கள அவங்களுடைய ஸ்கேனிங், அதாவது ஹெல்த் இஷ்யூஸ் என்னென்னன்றதெல்லாம் பார்த்து அதுக்கப்புறம் ஒரு கண்ட்ரிக்குள்ளேயோ ஒரு ஸ்டேட்குள்ளேயோ ஒரு ஏரியா ஏதாவது ஒன்றுக்குள்ள நம்ம விடுறது. ஏன்னா இங்க இருக்கிறவங்க பாதிப்படைஞ்சிடக்கூடாது, இங்க இருக்கிறவங்களுக்கு அது ஸ்ப்ரெட் ஆயிடக்கூடாதுன்ற ஒரு கன்சர்ன்ல தான் இதெல்லாம் பண்றது. ஆனா அதுக்கு இன்னும் சைனால இருந்து அவங்க கன்ஃபர்மேஷன் கொடுக்கல, எங்களுதுல இருக்குது. ஆனா இது வந்து குணப்படுத்த முடியாதது கிடையாது, இது ஒன்றும் அப்படிப்பட்ட ஒரு இது கிடையாது, இது ஜென்ரலா வரக்கூடிய இந்த சீசனுக்கான ஒரு வியாதி அப்படின்ற ஒரு நோய் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் அதே போல இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் இந்தியால இல்லாம இருந்தது. இப்ப ரீசெண்டா பெங்களூர்ல ரெண்டு குழந்தைங்களுக்கு பாதிப்பு அடைஞ்சிருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா அந்த ரெண்டு குழந்தைங்களும் சரி, அந்த குழந்தைங்களுடைய ஃபேமிலியும் சரி, அவங்க டிராவல் பண்ணல, ஆஹ் குழந்தைங்களும் டிராவல் பண்ணல, அவங்களும் டிராவல் பண்ணல, அவங்க சுத்தி இருக்கக்கூடியவங்க இல்லை, பட் ஸ்டில் அவங்க வந்து அஃபெக்ட் ஆயிருந்தாங்க. பட் ஆனா இது வந்து கியூரபிள் தான், இதுக்கு நாங்க இப்ப கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஒரு குழந்தை ஆல்ரெடி டிஸ்சார்ஜ் ஆகி போயாச்சு. இப்போ தமிழ்நாட்டிலையும் பாதிப்பு அடைஞ்சிருக்குது.
முக்கியமா இப்போ வரைக்கும் பாதிப்படைஞ்சது இந்தியால வந்து குழந்தைங்களா தான் இருக்கிறாங்க. ஆனா சிவியர்னஸ் கம்மியா தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ பெங்களூர் அப்படின்னு எடுக்கும்போது கர்நாடகால வந்து மாஸ்க் வந்து போடணும் அப்படின்ற மாதிரியான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கிறாங்க. அண்ட் சோஷியல் டிஸ்டன்சிங்கை ஃபாலோ பண்ணுங்க. இங்க நம்மளோட தமிழ்நாட்டுல இப்ப இருக்கக்கூடிய ஹெல்த் மினிஸ்டர் அவரு இதை இப்ப வந்து பயப்பட தேவையில்லை, சூழல் வந்து அந்த அளவுக்கு கைமீறி போகல, நம்மளுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இருக்குது, நம்ம எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். இது ஒன்றும் உயிர் போகிற அளவுக்கான ரேஞ்சில் எதுவும் இதுவாகல. கண்டிப்பா எல்லாத்தையும் நம்ம வந்து பார்த்து, ஐ மீன் என்னென்னலாம் பப்ளிக்கு நல்லதோ அதை பண்ணு பண்ணுவோம். உங்க சைட்ல இருந்து நீங்க உங்களுடைய எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்திக்கிறதுக்காக நல்ல உணவு, நல்ல காய்கறிகள் இதெல்லாம் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் நம்ம வீட்டு குழந்தைங்களையும் நம்மளையும் நம்ம பாதுகாப்பா, ஏன்னா செல்ஃப் கேர் அப்படின்னு இருக்கும்போது நம்மள முதல்ல எந்த ஒரு தொற்றுல இருந்தும் பாதிப்படையாம பாத்துக்கிறதுக்கு ஆஸ் யூஷுவல் நம்ம கொரோனா என்ன ஃபாலோ பண்ணோமோ அதே வந்து நீங்க ரிப்பீட் பண்றதுல தப்பு கிடையாது. வீட்டுக்குள்ள வந்ததுமே வந்து குளிக்கிறதோ இல்லை மெயினா ஃபர்ஸ்ட் வந்துட்டு கையை காலை அந்த நல்ல ஹேண்ட் வாஷ் போட்டு அப்பப்போ நம்ம எப்படி சானிடைஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோமோ அது, அதுக்கப்புறமா வீட்டுக்குள்ள வந்ததுமே இல்லை கெஸ்ட் யாராவது வந்துட்டு போனதுமே கூட நம்ம அந்த சானிடைசர் போட்டு க்ளீன் பண்றது, அதெல்லாம் வந்து வீட்டில் இருக்கிறவங்கள பாதுகாப்பா நம்ம வச்சுக்க முடியும். ஸோ உங்களுடைய கேர் நீங்க பார்த்துக்கிட்டு தான் இருக்கணும். ஸோ ஏன்னா நம்மளுடைய கேர் நம்ம தான் பார்க்கணும். அதை தாண்டி அடுத்த கட்டத்துக்கு என்ன ஆக போகுதுன்றது கண்டிப்பா மினிஸ்டர்ஸ் லெவல்ல அவங்க வந்து அப்டேட் கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. பட் எல்லாரும் பதறாதீங்க. கோல்டுன்னு வந்துட்டாலே உடனே பதற வேண்டாம். இதுக்கான சிம்டம்ஸ் வந்து கொரோனாக்கு நம்ம என்ன என்னென்னலாம் சொன்னாங்களோ அதே மாதிரிதான். Cold, sore throat, breathing problem கொஞ்சம் வரும், லைட் ஃபீவர் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பாடி ஏக், பாடி பெயின் வந்து அதிகமாக இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான சிம்டம்ஸ் இருக்குதுன்னும் போது இது வந்து உங்களுக்கு ஹெச்எம்பிவி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது அப்படின்ற மாதிரியான சொல்லியிருக்காங்க சிம்டம்ஸ். பட் போய் டெஸ்டிங் எடுத்தீங்கனால கூட மேக்ஸிமம் ஒன் வீக் இதுக்குள்ள உங்களுக்கு வந்து சரியாகிடும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஹெச்எம்பிவினா என்ன அப்படின்னு புரியாம குழம்பிக்கிட்டு இருந்தவங்களுக்கு கண்டிப்பா இப்ப நான் சொன்னது ஒரு நல்ல ஒரு புரிதலை கொடுத்துருக்கோம்னு நினைக்கிறேன். ஸோ பயப்படாதீங்க, எது கண்டு நம்ம பயப்பட தேவையில்ல. எதுவா இருந்தாலுமே நம்ம கையில தான் இருக்குது. நம்மளுடைய பிரச்சனைகள் என்னவோ அதுக்கான கைட்லைன்ஸ் வந்து இப்போ கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க கவர்மெண்ட் சைட்ல இருந்து, என்னென்னலாம் ஃபாலோ பண்ணணுன்றது அதை கண்டிப்பா ஃபாலோ பண்ணீங்கன்னா நம்மளுடைய ஹெல்த்தை வந்துட்டு நம்ம கரெக்டாக வச்சுக்கலாம். Always health is wealth. So எப்பவுமே நம்மளுடைய மற்ற வெல்த் எல்லாம் பாதுகாக்கிறத விட்டுட்டு நம்மளுடைய ஹெல்த்தை நீங்க வந்து வெல்த்தா நினைச்சு பாதுகாத்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோல உங்களுக்கு ஹெச்எம்பிவியை பத்தி நான் சொல்லியிருக்கிறேன். இதுல உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்து இருக்குதுன்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மீண்டும் உங்களை வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.